இங்கே பாருங்கள், இந்த இடத்துல லூப் வந்திருக்கா? இந்த இடத்துல பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஃப்ரண்ட்டும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு, பேக்கும் பர்ஃபெக்டாக வந்திருக்கா?
இந்த இஷ்யூவை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுங்கள்.
டென்ஷன் வந்து டைட்டாக இருந்ததுன்னா அப்படியே ஃபேப்ரிக் வந்து இழுக்கவே கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் லூஸ் பண்ணணும். லூஸ் தையல் வருதுன்னா ஒவ்வொரு சுத்தாக சுற்றி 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 செக் பண்ணணும். அந்த லூஸ்க்கு ஏற்ற மாதிரி சுற்றி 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 நீங்கள் செக் பண்ணும்போது இந்த இது வந்து கரெக்டாக இந்த இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணிடலாம். இப்படி தான் நான் சால்வ் பண்ணேன். எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு. ஸோ இதை வீடியோவாக எடுத்திருக்கேன். மேலே இப்படி இப்படி ஸ்டிச் பண்ணும்போது அடியில் வந்து லூஸ் தையல் வருது அப்படின்னா இந்த போர்ஷனில் நமக்கு ஃபால்ட் இருக்குன்னு அர்த்தம். அதே வந்து நம்ம தையல் போடும்போது மேலே வந்து மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா பாபின் போடுவோம்ல, அந்த இடத்துல மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது வந்து இப்போ வந்து அடியில் தான் வந்து லூஸ் தையல் வருது. ஸோ மேலே இந்த பாடியில் தான் வந்து ப்ராப்ளமு. ஸோ அதை நான் எப்படி சால்வ் பண்ணுறேன்றதை பாருங்கள். ஸோ இருட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன், டார்க்காக இருக்குது. நான் நைட்டு எடுத்துகிட்ருக்கேன் வீடியோ.
எல்லாத்தையும் கழட்டிட்டு ஃபஸ்ட்லேருந்து நூல் வந்து எப்படி த்ரெட் பண்ணுவோமோ அதே மாதிரி போட்டு பாருங்கள். போட்டுட்டு ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு. வரலன்னா எப்படி வந்து எந்த அந்த த்ரெட் டென்ஷனை வந்து எந்த சைடு ஷிஃப்ட் பண்ணணுன்னு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
இழுத்து பார்க்கும்போது லைட்டாக டைட் பிடிச்சி வர மாதிரி இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. பெட்டர் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த த்ரெட் வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வரணும். ஓகேங்களா? அப்படியே இந்த த்ரெட் வந்து நம்ம இழுக்கும் போது வந்து ஹோல்ட் பண்ணி வரணும். நம்ம பாட்டி இழுக்கும் டப்புனு இப்படி லூஸாக அப்படி வந்துடக்கூடாது. ஓகே, அதை எப்படி சால்வ் பண்ணுறேன்றது இது ஆக்சுவலி அப்பப்போ வரும். அதை சால்வ் பண்ணுவேன். இதை வந்து வீடியோ எடுக்கலாம்னு இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி இந்த ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஸோ திரும்ப வந்து உங்களுக்கு லூஸ் ஸ்டிச் தான் வருது. ஓகே, லைட்டாக இந்த பக்கம் இப்படி பண்ணால் டைட்டு, இந்த பக்கம் வந்து லூஸு. ஸோ லைட்டாக டைட் பண்ணுறேன். ஓகே, ரொம்ப டைட்டாக இருந்தால் இழுத்து அப்படியே ஃபேப்ரிக் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ லூஸ் பண்ணுங்கள். லூஸாக இருந்தால் லைட்டாக டைட் பண்ணி லைட்டாக டைட் லைட்டாக லைட்டாக டைட் பண்ணி டைட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ கொஞ்சம் முன்னாடிக்கும் இப்போக்கும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ லைட்டாக டைட் பண்ணி ஒரு சுற்று சுற்றி பாருங்கள். ஓகே, இப்போ சரியாக போச்சு. இன்னும் கொஞ்சம். ஓகே, அந்த லூஸ் பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணணும். இப்போ சரியாக போயிடுச்சுங்க. ஸோ த்ரெட் பர்ஃபெக்டாக வருது. Thank you so much for வாட்சிங் this video. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.